அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு வாட்ஸ்அப் செய்தி இருக்கு இல்லையா, இது கன்னியாகுமரியில் இருக்க ஒருத்தவரால் எழுதப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த ஒரு செய்தி தான் வந்து பேசு பொருளாக இருக்குது. அது என்ன செய்தி அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தபடியாக KN Nehru நேருன்னு சொல்லி ஒரு அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் தான் பொது பணித்துறை அமைச்சர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இருக்க கோயிலுக்கெல்லாம் வந்து காசு கொடுக்காம, காசு கொடுக்கலாம் கொடுக்காம கூட இருக்கலாம், ஆனால் என்ன பண்ணுறாருன்னா ஆந்திராவில் இருக்க திருப்பதி கோயிலுக்கு கிட்டத்தட்ட 44 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, 44 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ இது ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த காணொலி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் தேசியம் பேசுகிற சேனல் அப்படிங்கிறனால நம்ம சேனலை மேக்ஸிமம் எல்லோரும் புறக்கணிப்பாங்க போல இருக்குது. புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கட்டும், பார்க்குறவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முதல் செய்தி வந்து இந்த ஒரு வாட்ஸ்அப் பாருங்கள். 2016 நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலை சந்தித்த போது தமிழர்கள் ஒன்றிணைய கூடாது என்பதால் அதிமுக திமுக அடுத்ததாக மாற்றாக நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது என்பதால் என்று மக்கள் நல கூட்டணியை வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, 2021 அதே மாதிரி அதிமுக திமுக அடுத்து மாற்றாக நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது என்று மக்கள் நீதி மய்யத்தை வந்து உருவாக்குனாங்க. அடுத்து 2026 அதிமுக திமுக அடுத்து மாற்றாக நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது என்பதால் தான் தமிழக வெற்றி கழக விஜய் கட்சியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து உருவாக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறாங்க. அடுத்து இதுதான் திருட்டு திராவிட கட்சியின் திருட்டு அரசியல், that's all your honour அப்படின்னு சொல்லி ஒரே வரியில் இதை எழுது, இந்த போஸ்ட் எழுதுனது யாருன்னா கன்னியாகுமரியை சேர்ந்த ஒருத்தவங்க இந்த பதிவை போடுறாங்க. அது வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. உலக தமிழர்கள் வந்து இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வளரக்கூடாது, இங்கே வந்து அவ்வளோ தூரம் நம்மளை வந்து ஆட்சி செய்கிற பிற மொழியால் வந்து அவ்வளோ தூரம் ஒரு வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து உண்மையாக இருக்குது. ஏன்னா இப்போது 2019 கமல் வர்றாரு, 21 அவர் வந்து நான் திமுக எதிர்க்க, இப்போ விஜய் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி தான் அந்த கலைஞரின் மகனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் வரமுள்ள அப்படியே டிவி உடைக்கிறார். இந்த வெளி ஸ்டார் சைஸை வச்சு என்னென்னமோ பண்ணுறாரு, குடும்பாட்சிங்கிறாரு. இப்போ என்ன விஜய் பேசுகிறாரோ அதே தான் அன்றைக்கி வந்து கமல் பேசின குடும்பாட்சி குடும்பாட்சியை ஒழிக்கணும், நான் வந்து மாற்றா வந்துட்டேன்னு. கமல்லாம் எவனுமே அரசியல் கூப்பிடல. அப்போ எதனால அப்படிங்கக்குள்ள தான் இந்த ஒரு பாயிண்ட், நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது, தமிழ் தேசியம் வளரக்கூடாது, மாற்ற அதாவது திமுக அதிமுக மாற்ற நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுக அதிமுக உங்கள் சண்டையை தேர்தல் நேரத்தில் வச்சுக்கோங்க, ஆனால் நம்மளுக்கு பொது எதிரி அப்படின்னா அது seeman தான். நாம் தமிழர் கட்சி தமிழர்கள் வளரக்கூடாது, ஒருத்தன் வளர்ந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்னார்ல, அதை மாதிரி சீமானை வளரனால அவரை வளரக்கூடாது, மாற்ற கட்சி இருக்கக்கூடாதுன்னு தான் கமலை வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ அதே மாதிரி தான் 2026 எலெக்ஷனில் விஜய் வந்து கொண்டு வராங்க. அது என்னடா 2024 2023 கட்சி ஆரம்பிக்கிற, 24 நீ வந்து நாடாளுமன்ற தேர்தல் நிற்க மாட்டே, டேரெக்டாக 2006க்கு வருவ, வந்து சும்மா திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு மன்னாராச்சு, அது நீ வந்து டாடி அங்கிள் அப்படிம்ப, அவ்வளோதான். அப்போ இதை பேசினோடனே மக்கள்லாம் பார்த்தீங்களா திமுக வந்து இந்த மாதிரி இது அரசியல் வாரிசு நடக்குது, மன்னராட்சி நடக்குது அப்படின்னு திருப்பி என்ன அந்த ஒரு சில செட் ஆஃப் பீப்புள்ஸ் தமிழர்களாக ஒன்றிணைய திமுக அதிமுக எல்லாம் நாம் தமிழர் கட்சின்னு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் விஜய் இறக்கி விட்ருக்காங்க அப்படிங்கிறது இந்த செய்தியை கொண்டு போய் மக்கள் எல்லாரும் சேருங்க. இதை சேர்த்தீங்கன்னா தான் ஒரு ஒரு தமிழனுக்கும் உரைக்கும். சினிமா வேறு, அரசியல் வேறா. சினிமாவில் ஒரு நடிகை அவள் வந்து காசு கொடுத்தா நடிப்பான், அதே மாதிரி தான் திமுக காசு வாங்கி நடிக்கிறான் அப்படிங்கிறத கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அடுத்த செய்தி தான் வந்து முக்கியமான செய்தி. அதாவது இந்த ஒரு போர்டை வந்து பாருங்கள், டோனர் ஃபார் the டே, சரியா? 9/11/2025 Shri KN Nehru donate amount போட்டு எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள், 44 லட்ச ரூபா. எவ்வளோங்க? 44 லட்ச ரூபா வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. நம்ம கேட்கலாம், ஏன்டா தமிழ்நாடு பட்ஜெட் வந்து இவ்வளோ தூரம் கம்மியாக இருக்குது, நீ டொனேட் பண்ணுறதா இருந்தால் ஏதாவது தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கே கொடுக்கலாம், இல்லை தமிழ்நாட்டில் இருக்க எவ்வளோ கோயில் இருக்குல்ல, ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குது, எவ்வளோ கோயில் இருக்குல்ல, காஞ்சிபுரம் கோயில் இருக்குது, மதுரை மீனாட்சி, எல்லாத்துக்கும் அந்த அது என்ன ஆந்திராவில் இருக்க கோயிலுக்கு மட்டும் கொடுக்கணும், ஆந்திராவில் இருக்க திருப்பதி கோயிலுக்கு மட்டும் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது நாம் தான் தமிழ் தேசியவாதிகளை மத்தியில் ஒரு விஷயம் வருது. அதுக்கு நம்மளால் ஈஸியாக விளக்கம் சொல்லிடுவாங்க. சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து இங்கே சம்பாதிக்கிறதுனா என்னங்க, அதான் அப்போ அந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறதுன்னு தெரியும். இதில் இவருடைய தம்பி எப்படி ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ட்ரூ வேலி ஹோம்ஸ் அப்படிங்கிற இவர் தம்பி ரவிச்சந்திரன் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனியில் டைரெக்டாக கடன் வாங்காமல் அடுத்துல இருந்துகிட்டே ட்ரூ டேம்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் 30 கோடி ரூபா கடை வாங்குறார். எவ்வளோ கடை வாங்குறார்? 30 கோடி ரூபா கடை வாங்குறார். எதுக்கு அப்படின்னா, நான் விண்டுமுல் திருப்பூர் பக்கத்தில் விண்டுமுல் வந்து நான் போட்டிருக்கேன், அதான் அந்த காற்றாலை மூலம் மின்சாரத்தை எடுத்து நான் வந்து வியாபாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது லோன் வந்து வாங்குறாரு. திருப்பி கட்டணுமில்ல, கட்டவே இல்லை. அதான் அவர் மேலே மணி லாண்ட்ரிங் கேஸு, அதுக்கப்புறம் வந்து முறைகேடாக பணத்தை ஏமாற்றிட்டது, திருட்டு வேலை பண்ணது, அப்புறம் இந்த எல்லா சிபிஐலேருந்து எல்லா அமலாக்கத்துறைலாம் எல்லாம் வந்து இவரை பிடிச்சி உள்ளே வச்சாங்கல்ல ரவிச்சந்திரன், அவர் 30 கோடி ரூபா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் கடை வாங்கிட்டு அதில் ஏதோ சொற்ப காசு கொடுத்துட்டு ஏமாற்றிட்டார். சரி, அந்த விண்டு மில் போட்டிருக்காரான்னு போய் அந்த சம்மந்தப்பட்ட பேங்க் மேனேஜர் போய் பார்த்தா அந்த இடத்துல விண்டு மில்லில் ஒன்றும் இல்லை. அப்படி ஏமாத்துகிற குரூப் தானே இவங்க. ஆனால் என்ன, நான் தமிழ்நாட்டில் இருக்க கோயில் கொடுக்காம ஆந்திரா இருக்க கோயில் கொடுக்குறாங்கங்கிறதா விஷயம். இதில் இவர் எவ்வளோ பணக்காரர் அப்படின்னா, KN நேருவுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 150 ஏக்கர் நிலம் இருக்குங்க. சரிங்களா? 150 ஏக்கர் நிலம் இருக்குது, 500 மாடு. இதை தமிழையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. செம பணக்காரனாக வாழ்கிறார். தமிழ்நாட்டிலே அதிக பணக்காரன் யாருன்னா இவர் தான். இப்போ அண்ணன் seeman கூட சொல்லுவார், நான் ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா போய் அங்கே போய் கடை வாங்குறது, இங்கெல்லாம் கடை வாங்க போகிறது இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்க அமைச்சர்கள் வந்து என்ன எப்படிடா சத்து சேர்த்தா அப்படிங்கிறத பார்த்தாலே புரிஞ்சிடும், அங்கேருந்து வாங்கினாலே புரிஞ்சிடும், அப்படி வந்துடும் பாரு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் தமிழர்கள் வந்து பாருங்கள், இன்றைக்கி கரண்ட் பில்லு வந்து இவ்வளோ தூரம் ஏறுது, இன்றைக்கி வந்து விலைவாசி வந்து ஏறி போச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாமே ஒரு மாதத்தில் நாங்கள் ஒருக்கா கரண்ட் பில் எடுக்கணும்னு சொன்னவங்க 2 மாதத்துக்கு ஒருக்கா பழைய மாதிரி எடுத்துகிட்டு அதில் கரண்ட் பில்லை 3 தடவை ஏற்றிருக்காங்கன்னா இங்கே இவருக்கு மட்டும் எப்படி 44 லட்ச ரூபா டொனேட் பண்ணுற அளவுக்கு வருதுங்கிறதான் கேள்வி. அதை போய் ஒரு நெறியாளர் கேட்டால் அதெல்லாம் உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, நான் கொடுப்பேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவ்வளோ திமிரு கொஞ்சம் அவருக்கு வந்து இருக்கத்தானே செய்யும். இதில் என்னென்னா 1989லேருந்து 2021 வரையும் அரசியலை நல்லா சொல்லிக்கிறாரு. 89ல் எம்எல்ஏ, 96ல் 89ல் எம்எல்ஏ, 96ல் எம்எல்ஏ, 2006ல் எம்எல்ஏ, 2016 21 கிட்டத்தட்ட இவர் 5 தடவை வந்து எம்எல்ஏவாக இருக்கார். ரைட்டு, இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, அது உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தமிழர்களை விழிச்சுக்கங்க. இல்லை அப்படின்னா யார் யாரோ வந்து ஆட்சி செய்வாங்க, இங்கே சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு போய் எந்த கோயிலுக்கோ கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.